The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய மிகப்பெரிய expressway சாலையாக இருக்கிறது எது தெரியுமா? டெல்லி டு மும்பை. அப்படி பார்த்தா இந்தியாவுடைய ரெண்டாவது மிகப்பெரிய expressway சாலை எது? அது தெரியறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஏன் அப்படின்னா அது இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கே வரல. அதுதான் chennai to Surat expressway. ஒரு நாட்டுடைய முதுகெலும்பு அப்படின்றது பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. அதில் ஒரு முக்கியமானது தான் உட்கட்டமைப்பு. இந்த உட்கட்டமைப்புல ஒரு முக்கியமான விஷயம்தான் டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஒரு நாட்டில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் கரெக்டாக இருந்தால் ஓரளவுக்கு எல்லாமே சரியாயிடும். அதாவது ஒரு மாநிலத்திலேயோ ஒரு நாட்டிலேயோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா அது சாலை போக்குவரத்து கரெக்டாக இருக்கணும். அதில் தேசிய நெடுஞ்சாலைகளும் அடங்கும். ஏன்னா தேசிய நெடுஞ்சாலைகள் மூலமாக மிகப்பெரிய அளவில் வர்த்தகமும் வணிகமும் இருக்குது. அதன் மூலமாக பொருளாதாரமும் வலுவடையும். இப்போ இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் ஒரு முதுகெலும்பாக இருக்கிறது தேசிய நெடுஞ்சாலைகளை சொல்லலாம். அதில் ஒரு முக்கியமான பார்ட் பிளே பண்ணுறது தான் இந்த expressway. இப்போ இந்தியாவுடைய மிகப்பெரிய expressway சாலையாக இருக்கிறது டெல்லி டு மும்பை expressway. இந்த சாலை சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த டெல்லி டு மும்பை expressway சாலையை பொறுத்த வரைக்கும் சில ரூட்ஸ்லாம் வந்து பயன்பாட்டுக்கு வந்துடுச்சு, சில பகுதிகள்லாம். ஆனா இது முழுசா பயன்பாட்டுக்கு வர்ற சில பல மாதங்கள் ஆகும். ஸோ இப்படி இருக்கும்போது இந்தியாவுடைய ரெண்டாவது மிகப்பெரிய expressway தான் இந்த சென்னை to Surat. இது இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு வரவே இல்லை. இந்த சாலை சுமார் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வழியா இணைக்கப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷம் அக்டோபர் மாதம் தான் இந்த சாலைக்கான வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சது. அடுத்த ரெண்டு ஆண்டுகள்ல இந்த சாலைகள் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சாலை ஒன்ஸ் பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல இந்த தேசிய நெடுஞ்சாலைகளை நம்ம பயணிக்க முடியும். அந்த அளவுக்கு அனுமதி வழங்கப்படும். ஆக்சுவலி இந்த சாலை இப்போதைக்கு நான்கு வழிச்சாலையை தான் பிளான் பண்ணியிருக்காங்க. எதிர்காலத்துல இது ஆறு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலையை அப்டேட் பண்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. ஆக்சுவலா சென்னையிலேருந்து Surat க்கு சாலை வழியை பயணிக்கணும்னா முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் ஆகுன்றாங்க. ஆனா இந்த சாலை பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா அது பாதியே குறைஞ்சிரும், பதினெட்டு மணி நேரமா மாறிடும். இந்த சாலை மொத்தமா ஆறு மாநிலங்களை கடந்து போற வகையில உருவாக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிற இந்த சாலை ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மாநிலங்கள் வழியா பயணிக்குது. இந்த சாலை இந்த மாநிலங்களில் இருக்கிற முக்கிய ஊர்களான திருப்பதி, கடப்பா, கல்புர்கி, சோலாப்பூர், அகமது நகர், நாசிக் ஆகிய நகரங்களை இணைக்கிற வகையில இந்த சாலை உருவாக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் டிசம்பர் மாசத்துக்குள்ள இந்த சாலையுடைய வேலைகள்லாம் முடிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இது இன்னும் கன்ஃபார்மா சொல்ல முடியாது. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு ப்ராஜெக்டை அடுத்த வருஷத்துல முடிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த சாலை இந்தியாவில் இருக்கிற தொழிற்சாலை வசதிக்கு மிக முக்கியமான சாலையா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சாலை கொண்டு வரதன் மூலமா தமிழ்நாடு, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்கள்ல பலவிதமான தொழில் வளர்ச்சிகள் ஏற்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சாலை பயன்பாட்டுக்கு வர்ற பட்சத்துல நிச்சயமா இது இந்தியாவுடைய மிகப்பெரிய வளர்ச்சி திட்டமா இருக்கலாம். ஸோ ஒரு நாட்டில் சாலை நல்லா இருந்துட்டா போதும், அது ஏதோ ஒரு வகையில அந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு உதவ போகுது. ஏன்னா அது பொருளாதார விதமா நல்லாவே வலுவடையும்.
அப்படி பார்க்கும்போது இந்தியாவில் இப்போதைக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் நல்லா தான் இருக்கு. அந்த அளவுக்கு உட்கட்டமைப்பை நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த chennai to Surat சாலை வந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் அது வளர்ச்சி அடையும் தான் தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தம்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.